செத்துட்டுவா இல்லை செத்து போறேன்னு சொல்றது என் தம்பி தங்கிக்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன் நீங்கள் டூ ஆர் டை செய் இல்லைன்னா செத்து மடி அதை தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சிகிட்ட எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை அப்படி தான் பேசுகிறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில் வந்து சொல்கிறதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கே போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போகன்றேன் அவனும் முதல்ல அனுப்பலாம் சேர்த்துக்கிறனும்ல அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன் அதெல்லாம் வேணாங்க எங்க அண்ணனே அந்த பாடு படுத்திருக்கியே என்ன என்ன பாடு படுத்தியில போகட்டுவான் சும்மா செல்றதுதான் செல்லமா செல்றதுதான் திரும்ப திரும்பி சொல்றீங்க உலக நாடுகள் உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனியாக படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான் எனக்கு வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கல என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்குது எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எல்லாம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிற்க வந்தால் அது இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தால் யோசிக்கலாம் இப்போ வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணின் சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது என்கிட்ட இல்ல பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்மகிட்ட விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி எதாவது இருந்தா கேள்வி அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடு சேராம அதுக்கு தான் யாரோடும் சேராம போட்டி போறேன் சரி இப்ப நான் உங்ககிட்ட கேக்குறேன் எல்லாரும் யாரோட நான் வைக்கலாம் மனசுக்கு பாருங்க இங்க பாருங்க உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா டாக்டர் எல்லாரும் ஆர்வமா அவர் கேக்குறான் கவனி மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னா இதுவும் அளவு அளவச்சிருக்கு அதுவும் இருக்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் நினைக்கிறான் எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம் என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் காப்பாத்தும் நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளா தான் இருக்கு எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் போய் எங்க போய் நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது இருக்கும் நான் வரல என்னை என்னங்கம்மா இந்த ஆட்டம் வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அதுபோக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் ஆட்சியிலிருந்து இருந்தா மாற்றம் திருப்பி வந்தவங்களை ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாத மாற்றமா போயிருக்கு உங்களுக்கு விளங்கிடுச்சு என் முன்னவர்கள் வந்து சீபா ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் நின்னார் தோற்ற உடனே கூட்டி நீங்கள் கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டார் மாப்போசி நின்று தோத்துட்டோம்ல என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்தில் நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடுறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனித்து நம்பிக்கையோடு மக்களை சந்தித்து தேர்தலில் போட்டியிட போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்கள் பாருங்கள் அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போடும் நீங்கள் வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க